கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த வர்த்தமானி அறிவித்தல் 28ஆம் தேதி மார்ச் மாதம் வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக மூன்றே மூன்று மாதம், அதாவது 28ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு வரைக்கும் காலவாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வர்த்தமானி அறிவித்தலின் கீழ் கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் காணி இந்த 3 மாசத்துக்குள்ளே நபர்கள் தங்களுடைய உரித்தை இந்த 3 மாசத்துக்குள் உறுதிப்படுத்தாத பட்சத்திலே இந்த 3 மாதம் கழிகின்ற பொழுது அந்த காணிகள் அனைத்தும், அந்த 6000 ஏக்கருக்கு கிட்டத்தட்ட காணிகள் அனைத்துமே அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும். நேற்றைய தினம் அரசாங்கம் ஒரு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக இருக்கக்கூடிய குழப்பமான அபிப்பிராயங்கள் சம்பந்தமாக கருத்தில் கொண்டு அந்த வர்த்தமானியை இடைநிறுத்துவதாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. ஆனால் அந்த சட்டத்தை எடுத்து பார்த்தால், லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டினன்ஸை எடுத்து பார்த்தால் மிக தெளிவாக அவ்வகையான இடைநிறுத்தலுக்கு அந்த சட்டத்திலே இடம் கிடையாது. இந்த அரசாங்கம் இடைநிறுத்தினதாக சொன்னாலும் கூட அந்த 3 மாதங்கள் முடிவடைகின்ற பொழுது அந்த வர்த்தமானிக்கு கீழே எவரும் தங்களுடைய உரித்துகளை உறுதிப்படுத்தாத பட்சத்தில் அது அரசு காணியாக பிரகடனப்படும். அதை எவராலும் தடுக்க முடியாது. அது தடுப்பதாக இருந்தால் இந்த வர்த்தமானி வாபஸ் பெற்றே ஆக வேண்டும். அந்த வகையிலே தான் நான் இந்த அரசாங்கத்திடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வர்த்தமானி நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்த 3 மாதம் இறுதியிலே கணிசமான தனியார் காணிகள் உட்பட மக்களுடைய, தமிழ் மக்களுடைய பொதுக்காணிகள் முழுமையாக சுவீகரிக்கப்படும். இன்றைக்கு 30 வருஷத்துக்கு மேலாக நடைபெற்ற ஒரு போர் காரணமாகவும் எத்தனையோ கிட்டத்தட்ட தமிழ் மக்களுடைய சனத்தொகையின் அரைவாசி இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வெளிநாடுகளிலே வாழுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்ற இந்த நிலையிலே அவர்கள் வெளியேறின பொழுது அவர்கள் அவசரம் அவசரமாகத்தான் வெளியேறினவை. அவர்களுக்கு எதிராக அரசாங்கம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்தி பாயப்போகின்றது, தங்களை சந்தேகிக்கின்றார்கள் என்ற பயத்திலே அவர்கள் அனைத்தையும் விட்டு வெளியேறினவை. அவர்கள் சட்டவிரோதமாகத்தான் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு தஞ்சம் கோரினவை. அப்படிப்பட்ட வெறும் கையோடு சென்ற மக்கள் இன்றைக்கு தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலையிலே தவிர்த்துக் கொள்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இது வெறுமனே யுத்தத்தாலே வந்து வெளியேறின மக்கள் மட்டுமல்ல, இங்கு வாழுகின்ற மக்கள் கூட பல தடவைகள் இடம்பெயர்ந்திருக்கிறோம். ஒருக்க இல்லை, 2 தடவை இல்லை, 5, 6, கிட்டத்தட்ட 10 தடவைகள் கூட தங்களோட வாழ்நாளில் வந்து முழுமையாக அனைத்தையும் விட்டு வெறும் கையோட வெளியேறி தங்களுடைய தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக இடம்பெயர்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இடம்பெயர்வு ஊடாக தங்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழந்தவை. அது மட்டுமல்ல, 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற சுனாமியால கிட்டத்தட்ட முழு வீடுகளும் கரையோர பிரதேசங்களை மையப்படுத்தித்தான் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த கரையோர பிரதேசத்தை தான் இந்த சுனாமி அழித்தது. அது ஆவணங்களை தேடி இந்த ஆவணங்களை நாங்கள் விட்டு விடுவோம் என்று பார்த்து அள்ளி கொண்டு போகவில்லை, அனைத்தையும் தான் அழித்து எடுத்து சென்றது.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
அது மட்டுமல்லாமல் இந்த வர்த்தமானி தனியார் காணிகளை சுவீகரிக்கிறது மட்டுமல்ல, தனியார் காணிகள், அதாவது உறுதி காணி இல்லாத தனியார் காணிகள், பொது தேவைகளுக்காக பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்ட காணிகள், பொது காணிகள் அனைத்தையும் சுவீகரிக்கிறது. உள்ளூராட்சி சபைகளுக்குரிய காணிகள், ரோட்கள், சிமெட்ரிஸ் அனைத்துமே சுவீகரிக்கிறதுக்குரிய ஒரு வர்த்தமானியாக இது அமைந்துள்ளது. இந்த வர்த்தமானி ஒரு தேர்தல் நடைபெறுகின்ற காலத்திலே வெளியிடப்படுகின்றது. மார்ச் 28ஆம் தேதி எவருக்குமே சொல்லாமல் எவரோடையும் பேசாமல் இது வெளியிடப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரிய வந்த இப்படி ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. மக்களுக்கு இதுவரைக்கும் தெரியாது. நாங்கள் அரசியல்வாதிகளாக இந்த விடயம் அறிஞ்சதுக்கு பிற்பாடு நாங்கள் அதை பெருசுபடுத்தினதுக்கு பிறகுதான் மக்களுக்கே தெரிய வருகின்றது, ஊடகங்களே தெரிய வருகிறது. ஆகவே இந்த 3 மாச காலாவாசத்தை நீங்க வழங்கினது உண்மையிலே அந்த மக்களுக்கு அறிவித்து அந்த மக்களுடைய நலன்களுக்காக இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்ட அந்த நோக்கமே கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது கௌரவ சபாநாயகர் அவர்களே. ஆகவே தான் நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம், இந்த அரசாங்கத்துடைய இந்த நடவடிக்கை முற்றிலும் நல்லிணக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஒரு செயலாக அமையும். இதுக்கு முதல் மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் ஆட்சி செய்தார்கள். தமிழர்கள் அவர்களை உச்ச இனவாதிகளாக அடையாளப்படுத்தினவர்கள். அவர்கள் கூட செய்யாத ஒரு நடவடிக்கை அவசரம் அவசரமாக இந்த அரசாங்கம் இன்றைக்கு இதை செய்வதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்? உண்மையிலே வந்து அரசாங்கம் இன்றைக்கு காலையிலே ஸ்ரீதரன் அவர்கள், கௌரவ ஸ்ரீதரன்
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அவர்கள் எழுப்பின கேள்விக்கு பதில் சொல்லுகின்ற வகையிலே மக்களுக்கு பல தங்களுடைய சொந்த காணிகளை உறுதிப்படுத்த முடியாத நிலைமை இருக்கு. அந்த உறுதிப்படுத்தலுக்காக மக்களுடைய நலன்களை கருதி தான் இதை செய்கிறார்கள் என்றால் அதை சுவீகரிக்கிறதுக்குரிய ஒரு வர்த்தமானியை ஒரு போதிலும் வெளியிட்டு இருக்க மாட்டோம். மாறாக மக்களுடைய காணிகள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உறுதிகளில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் அல்லது அவர்களுடைய உறுத்துகளுக்கு இருக்கக்கூடிய வெற்றிடங்களை நிரப்புவதுதான் நோக்கமாக இருந்தால் அமைதியாக தமிழ் பிரதிநிதிகளோட கலந்தாலோசித்து மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தாத வகையிலே அவர்கள் ஒரு கமிஷன் ஊடாக, எத்தனையோ கமிஷன்கள் இந்த அரசாங்கங்கள் 70 வருஷமா நடத்தியிருக்கிறோம். இதுக்கு ஒரு கமிஷன் ஒன்றை உருவாக்கி உண்மையிலே அதன் நோக்கமே வந்து மக்களுடைய காணிகளை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே வந்து அவர்கள் தங்களுடைய உறுதிகளையும் சீர் செய்வது என்ற நோக்கத்தோடு செய்திருக்கலாம். ஒரு பாசிட்டிவ் நோக்கத்தோடு, ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்து அந்த முயற்சிகளை அடையாளப்படுத்தியிருக்கலாம்.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அதல்லாமல் நீங்கள் இதை 3 மாசத்துக்குள்ளே செய்யாவிட்டால் இந்த காணி சுவீகரிக்கப்படும் என்றத நோக்கம் இருந்தால் இது முழுக்க முழுக்க அந்த மக்களுடைய காணிகளை சுவீகரிக்கிறது மட்டும்தான் நோக்கமாக இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு இந்த அவசரம் இருக்கின்றது சந்தேகம் எங்களுக்கு பலமாக வந்து இருக்கின்றது. ஆகவே நாங்கள் தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம், கௌரவ பிரதமர் அவர்களும் இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் கௌரவமாக கேட்டுக்கொள்கின்றோம், இந்த செயல்பாட்டுக்கு நீங்க முற்றுப்புள்ளி வையுங்கள். உண்மையிலே உங்களுடைய நோக்கம் அந்த மக்களுடைய கிட்டத்தட்ட 30% மட்டும்தான் அந்த மக்களுடைய காணிகள் சீர் செய்யப்பட்டிருக்கின்றது, 70% குறைபாடுகள் இருக்கின்றது நீங்கள் சொல்றீங்கள் என்றால் அதுக்கு ஒத்துழைக்கிறதுக்கு நாங்கள் தயார்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
எங்களுக்கு அந்த தேவை இருக்கு. எங்கட மக்கள் தான் அந்த காணிகளுடைய உரித்தானவர்கள். ஆகவே அவர்களுடைய உரித்துகளில் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வது வந்து எங்களுக்கும் ஒரு தேவை இருக்கு, நாங்கள் அதுக்கு ஒத்துழைப்போம். ஆனால் அது இல்லாமல் வந்து நீங்கள் இந்த வர்த்தமானி ஊடாக நீங்கள் செய்வது முழுக்க முழுக்க அரசு காணிகளாக சுவீகரிக்கிற நோக்கத்தோடு இல்லாமல் இது அந்த மக்களுடைய நலன்களுக்கு இல்லை என்பதை நான் சுட்டிக்காட்டி தயவுடன் நான் பிரதமர் அவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
இப்படி அல்ல நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது. நல்லிணக்கம் ஏற்படுத்துவதென்றால் நீங்கள் பேச வேணும். பேசி ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த விடயங்கள் முன்கொண்டு போக வேணும். காணி என்றது எங்களுடைய இனப்பிரச்சனையுடைய அடிப்படை பிரச்சனை, அதுதான் மூல காரணமாக இருந்திருக்கு. எங்களுடைய வடகிழக்கு நிலப்பரப்பிலே தமிழ் மக்களுடைய காணிகள் முற்றுமுழுதாக சுவீகரிக்கப்பட்டு குடியேற்றங்கள், சிங்கள குடியேற்றங்கள் நடந்ததுதான் வரலாறு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்கின்ற இடத்திலே வந்து இப்படிப்பட்ட ஒரு வர்த்தமானி என்றது அதை இன்னும் இன்னும் சந்தேகத்தை பல மடங்கு மேல் அதிகமாக கூட்டுகின்றதே தவிர அதை குறைக்க போறது இல்லை.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
அந்த வகையிலே நான் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன், இந்த அரசாங்கம் இந்த வர்த்தமானியை வாபஸ் பெற்று ஒரு சரியான முறையிலே ஒரு பேச்சுவார்த்தை ஊடாக அனைத்து தரப்புகளும் இணங்கக்கூடிய வகையிலே இந்த விடயங்களை கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.